என் கட்சியை நான் வளர்க்குறேன்னு சொல்றதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? காங்கிரஸ் மறுபடியும் தன்னை உயிர்ப்பித்துக் கொள்ளணும், மறுபடியும் வந்து இங்கே வந்து நம்ம அக்ரெசிவாக வளரணும்னு செல்வ பெருந்தகை நினைக்கிறதே உங்களுக்கு வலிக்குதுனாக்கா இப்போ என்ன பண்ண முடியும்?
இது யாருக்கு வலிக்குதுன்னு நினைக்கிறேன். தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது திமுக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெறலாம், இதுவே திமுக கூட்டணி இல்லாம தனிச்சு போட்டியிட்டு அந்த வெற்றி பெற முடியுமா?
திமுக ஜெயிச்சதுக்கே காங்கிரஸ் தான் காரணம். அதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட வேண்டிய மூத்த முன்னோடி தான் அண்ணன் EVKS Elangovan. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வயசாகி போச்சு, அவரால் ஒன்றும் முடியலன்றதுக்காக.
வயசானவர்கள்லாம் பல பேருங்க அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கிறாங்க.
அதாவது காமராஜர் ஆட்சியை கொடுத்தார் ஸ்டாலின் சொல்லி வெக்கமில்லாமல் பேசின ஒரு ஆள் யாருனாக்கா EVKS Elangovan. Ramar கோயிலெலாம் கட்டியிருக்கிறோம், நாங்கள் தான் மிக பலமான ராமர் கோயிலில் கட்டின அந்த தொகுதியிலே தோக்கடிச்சாங்களா? கரெக்டுங்களா? புல்டோசர் ஆட்சியை முறியடிச்சாங்களா? நீங்கள் வந்து கூட்டணி வேலை செய்யுது சார்.
அங்கே கூட்டணி தான் வேலை செஞ்சிருக்கு. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்ததுனால தான் அகிலேஷ் யாதவனுடைய வேட்பாளர், சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
திமுக இல்லாமல் ஒன்றுமே நம்ம இங்கே செய்ய முடியாது, ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்றீங்கனாக்கா பெரியாரோட வாரிசா இருக்க ஈவிகே சொல்லட்டும், திமுக காரன் பதவிக்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான்னு சொல்லி பெரியார் சொன்னதாக ஒரு பதிவு இருக்குல்ல, அதையும் சேர்த்து ஏற்றுக்கிறாரான்னு சொல்ல சொல்லுங்க.
அவன் நல்லவனோ கெட்டவனோ பல்லு பழனிசாமி இல்லையா? ஆர்வத்தை புள்ளியோ சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் எங்களை கேட்காத.
என்ன வார்த்தை பார்த்தீங்களா? அமித்ஷா வந்து காதுலேயே ரெண்டு அரை அரைஞ்சு வெட்டி போச்சிருவேன்னு சொல்லியிருக்கானா அப்படின்னு ஒரு வார்த்தை பேசுறான்னா அப்போ அமித்ஷா மீது அவதூறு கிளப்புறாரா? அவதூறு வழக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலே போகணும். இந்த பக்கம் தமிழிசை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி பேசியிருக்கியா, மான நஷ்ட வழக்கு போடலாம். இந்த ஆள் மேலே எத்தனை வழக்கு போட்டாலும் திமுக தொடர்ச்சியாக இருந்தாலும் கைது பண்ணவே மாட்டீங்களே, ஏன்?
இந்த திராவிட கட்சியினுடைய கூட்டணி இல்லாம நீங்க தேசிய கட்சி திரும்ப வளரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உங்களால் வந்து சரியான ஆட்சி முறையை கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. மறுபடியும் நாங்கள் இரநூறு சீட் நாங்கள் ஜெயிச்சிருவோம் வச்சிருவோன்ற கதையெல்லாம் இனிமேட்டு எடுபடாது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோர். நலம் கிலோர்.
காங்கிரஸ் கட்சியில இப்போ மீண்டும் உட்கட்சி பூசல் அப்படின்றது நிலவி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா அதற்கு நடந்த நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம், கட்சி கூட்டத்தில் EVKS இளங்கோவனும் செல்வ பெருந்தகையும் வந்து பரஸ்பர கருத்துக்களை மாறி மாறி தெரிவிச்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதில் வந்து EVKS Elangovan பேசுறதுக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறாரு. அதில் வந்து காமராஜர் ஆட்சியை வந்து காங்கிரஸ் தரணும், நாம தனிச்சு தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியில் அவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு எதிர்த்து பேசிய EVKS Elangovan வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதுக்கே திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி EVKS Elangovan சொல்றாரு. இதுதான் உள்கட்சிக்குள்ள ஒரு பெரிய அளவில் இங்கே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் இப்போ செய்திகள்லாம் தெ தெரிவிக்குது. இது முதற்கட்டமாக ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முறைப்படி முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட வேண்டிய மூத்த முன்னோடி தான் அண்ணன் EVKS Elangovan. நான் அப்படித்தான் வயசாகி போச்சு, அவரால் ஒன்றும் முடியலன்றதுக்காக
ஏன் அப்படி சொல்றீங்க? வயசானவர்கள்லாம் பல பேர் இங்கே அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறாங்களே.
தவிர்க்க முடியாத சக்தி என்னவா இருக்காங்கன்னு நான் இப்போ சொல்கிறேன். அதாவது காமராஜர் ஆட்சியை கொடுத்தார் ஸ்டாலின் சொல்லி வெக்கமில்லாமல் பேசின ஒரு ஆள் யாருனாக்கா EVKS Elangovan. காமராஜரால் திறந்து வைக்கப்பட்ட பள்ளி இருக்குல்ல, எவ்வளோ சிதைவடைஞ்சு கிடக்குன்னு இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? அந்த காணொலி நம்மளும் பார்த்துருப்போம். உங்களுக்கு தர நீங்கள் நேயர்களுக்கு போட்டு விடுங்க. அந்த பள்ளி அவ்வளோ மோசமாக இருக்குது. நீங்கள் வேற எதையோ காமராஜருடைய இதுக்காக பராமரிக்காம விட்டால் பரவாயில்ல, அவர் கையால் திறந்து வைக்கப்பட்ட பள்ளி, மாணவ பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளியை இப்போ மறுபடியும் ஸ்கூல் திறந்துருக்குறாங்க. ஆனால் அவ்வளோ சிதைவடைஞ்சு பெஞ்செல்லாம் உடஞ்சி ஒன்றும் இல்லாமல் கிடக்கு. அதை கூட சரி செய்யறதுக்கு துப்பில்லாத ஆட்சி. இவர் ஸ்டாலின் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி EVKS பேசுகிறாருனாக்கா, உங்களுக்கு அவ்வளோ ஸ்டாலினுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா காங்கிரஸை விட்டு வெளியேறி போய் திமுகவில் போய் சேர்ந்துருங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை சொன்னதில் என்ன தவறு இருக்குது? நான் தான் சொல்றேன்ல, என் குடும்பத்துக்கு நான் அப்பேன், நான் தான் தலைவன் சொன்னால் உங்களுக்கு எரியுதுன்னா ஏன்டா எரியுதுன்னு கேள்வி வரதான் செய்யும். கரெக்டுங்களா? ஓராயிரம் குடும்பம் இருக்குது, என் குடும்பத்துக்கு நான் தலைவன், என் குடும்பத்தை நான் வழி நடத்துகிறேன்னு சொன்னாக்கா அது எப்படா நீ வழி நடத்துவேன்னு சொன்னாக்கா இது என்ன அர்த்தம்?
இல்லை, கடந்த ஐம்பது அறுபது வருஷமாக வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்றது அதிகமாக அவங்க வந்து கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸோ அல்லது திமுக, திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி கூட்டணி அங்கம் வகிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து தனிச்சு போட்டிக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தானே கடந்த கால ஒரு ரிசல்ட்லாம் தெரிவிச்சிருக்கு நமக்கு.
நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் உத்தரப்பிரதேசில் வந்து யோகியை மீறி ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ராமர் கோயிலெலாம் கட்டியிருக்கிறோம், நாங்கள் தான் மிக பலமானன்னு சொன்னாங்க. ராமர் கோயிலில் கட்டின அந்த தொகுதியிலே தோக்கடிச்சாங்களா? கரெக்டுங்களா? புல்டோசர் ஆட்சியை முறியடிச்சாங்களா? நீங்கள் வந்து கூட்டணி வேலை செய்யுது சார்.
அங்கேயே கூட்டணி தான் வேலை செஞ்சிருக்கு. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்ததுனால தான் அகிலேஷ் யாதவனுடைய வேட்பாளர், சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு.
யார் அதிகமாக அங்கே சீட்டு ஜெயிச்சிருக்கா?
அகிலேஷ் யாதவ் கட்சி தான், அவர் தான் ஜெயிச்சிருக்காரு.
அதுபோல அதுபோல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாநில கட்சிகள் முடிவெடுக்கிறாங்கல்ல, அதுபோல காங்கிரஸ் தமிழ்நாட்டில் நம்மளும் மறுபடியும் ஆட்சிக்கு வரணுன்றதுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுப்பது என்ன தவறு? ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவன் அப்படித்தானே இருக்கணுமா? தவிர அந்த கலை த அந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்லாம் திமுக முட்டு கொடுக்கணுமா? இதுக்கு முன்னாடி ஈவி கேஸ் இருந்தது போல எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஈவி கேஸோ அழகிரியோ முட்டு கொடுத்தது போல வரக்கூடிய தலைவர்களும் காங்கிரஸை வந்து வளராமல் முட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. சரி, ஈவி கேஸ் என்ன சொல்றாரு? நான் வந்து நான் பெரியாரோட வாரிசு, நானும் இதே இதுக்காக தான் இந்த திமுகக்காக நான் வந்திருக்கிறேன், அந்த நாட்டுக்காக நானும் போராடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. திமுக இல்லாமல் ஒண்ணுமே நம்ம இங்கே செய்ய முடியாது, ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்றீங்கனாக்கா பெரியாரோட வாரிசா இருக்க ஈவி கே சொல்லட்டும், திமுக காரன் பதவிக்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான்னு சொல்லி பெரியார் சொன்னதாக ஒரு பதிவு இருக்குல்ல, அதையும் சேர்த்து ஏத்துக்கிறாரான்னு சொல்ல சொல்லுங்க. அவர் சொல்றாருல பெரியாரோட வாரிசுன்ட்டு, இதையும் சேர்த்து சொல்ல சொல்லுங்க. அதாவது ஒவ்வொரு மாநில கட்சி தலைவரும் அந்த முன்னெடுப்பை எடுக்கணுங்க. அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. ஆனால் ஈவி கேஸ் அவர் வந்து முட்டாள்தனமாக திரு சில விஷயத்தை வந்து கருத்து பேசுறாருன்னும் பொழுது அது எல்லாரும் ஏற்றுக்க முடியாது.
இல்லை இப்போ இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறப்போ சரியான முறையில் அந்த நேரத்தில் நம்ம சிந்திச்சு முடிவெடுக்கணும். அதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு கட்சிக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறோம், முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது திமுக கூட்டணியில் இருந்தால் வெற்றி பெறலாம், பல எம்எல்ஏக்களை எம்பிக்களை பெறலாம் அப்படின்ற வகையில் அவங்க கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கு அதற்கு ஏற்ற மாதிரி இப்போ வெற்றிகளையும் வந்து கொடுத்துட்டாங்க. திமுக கூட்டணி இருந்ததால பெரிய அளவில் வெற்றியும் பெற்றுக்கிறாங்க. இதுவே திமுக கூட்டணி இல்லாமல் தனிச்சு போட்டிக்கிட்டு அந்த வெற்றியை பெற முடியுமா?
திமுக ஜெயிச்சதுக்கே காங்கிரஸ் தான் காரணம். அதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து ராகுலா மோடியான்றதுக்காக நடந்த தேர்தலை தவிர எடப்பாடியா சீமானா திமுகவா அப்படி நடந்த எலெக்ஷன் கிடையாது. இது வந்து இது மோடியா
இல்லை, அப்படி இருந்துருந்துச்சுன்னா காங்கிரஸ் இந்த தேர்தலில் தனிச்சு நின்றுக்கலாமே.
எப்படி
அப்படி இருந்துருச்சுன்னா ராகுலா அல்லது மோடியா அப்படின்ற ஒரு டாக் இருந்துருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி போட்டிட்டு இருக்கலாமே.
தனியா நிக்கிறதுக்கான தனியா நிற்பதற்கான முன்னெடுப்பு வேலைகளை இப்ப இருந்து நான் ஆரம்பிக்கிறேன்னு நான் செல்வ பெருந்தகை சொல்றாரு. எல்லா காங்கிரஸ் கட்சி தொண்டர்களையும் ஆலோசனை பண்றாரு. பூத் வாரியா எப்படி ஸ்ட்ராங் பண்ணணும், நம்மளுடைய தனியா தொண்டர் பலம் எந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா படிப்படியா திமுக அழிச்சுக்கிட்டே வர்றத கண்ணுக்கு முன்னாடி அவரும் பாக்குறாருல, எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருந்தது இப்பதான் போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல், ஆமா போன தேர்தலுக்கு முந்தின தேர்தல் அறுபத்தஞ்சு சீட்டு, இந்த வாட்டி இருபத்தஞ்சு சீட்டு, இப்படி போச்சுன்னா அடுத்து விசிக மாதிரி ரெண்டு சீட்டு கொடுப்பீங்க, வாங்கிட்டு என்ன பண்றது?
ஓ, காங்கிரஸே திமுக தான் அழிக்குதா அப்ப?
இப்போ என் கட்சியை நான் வளர்க்குறேன்னு சொல்றதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ரொம்ப சிம்பிளா கேட்கறேன். தனியா காங்கிரஸ் வந்து ஒரு கட்சி, அது தேசிய கட்சி, அந்த கட்சியில ஒரு மாநில தலைவரை போட்டிருக்காங்க. அவர் வந்து என் கட்சியை வளர்க்குறேன்னு சொன்னாக்கா இந்த ஊடகவியலாளர் பேர்ல இருக்கிறவன் எல்லாம் போய் அவர்கிட்ட மைக்கை நீட்டிக்கிட்டு நீங்க திமுகவை கோவப்படுத்திட்டீங்க, நீங்க வந்து இப்படி பேசியிருக்கலாமா, நீங்க இப்படி செஞ்சிருக்கலாமானாக்கா என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க ஸ்டாலினுக்கு விசுவாசமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் விசுவாசமா இருந்துட்டு போங்க. அதற்காக காங்கிரஸ் கட்சியை வளர்க்கக்கூடாதுன்ற முன்னெடுப்புக்காக நீங்க அவரை கார்னர் பண்ற மாதிரி பேசுறதும், எடப்பாடி வந்து செல்வ பெருந்தகைக்கு அஜெண்டா கொடுத்தான்னு இன்னும் ரெண்டு மூணு சேனல் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. உட்காந்து என்ன சம்மந்தம் இல்லாம பைத்தியகாரத்தனமா பேசுறீங்க. அவர் என்ன சொன்னாரு? என் கட்சியை நான் வளர்க்க போறேன், என் கட்சியை ஆளுங்கட்சியா கொண்டு வரதுக்கான வேலையை பார்க்கறேன், ஏற்கனவே காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆழ்ந்திருக்கு, தொண்டர்கள்ட்ட நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு தான் பேசுறோம், நானா தன்னிச்சையா பேசல. இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறதும் காங்கிரஸ் ஒரு நீங்க இப்படியே அமைதியா போயிட்டா இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தீங்களா, வரக்கூடிய எலெக்ஷன்ல என்ன பண்ணுவீங்க? பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கொடுப்பீங்க. இதை வாங்கிட்டு என்ன பண்ண முடியும்? இப்போ அடுத்து காங்கிரஸ் ஏன் வளர்ச்சிக்கான வேலையை பார்க்கக்கூடாதுன்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ தனிச்சையா வந்து போட்டிக்கிட்டா வெற்றி பெற முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை தானே காங்கிரசினுடைய அடிமட்ட அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்ற பார்வை வைக்கப்படுதுல.
அப்படி அப்படிலாம் வந்து திமுக சொல்லக்கூடிய கதைகள் நீங்கள் எதுவுமே மாறாதுன்னா சொல்ல முடியாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்ததெல்லாம் என்ன இருந்துச்சு? ஃபிளாப்பின்னு ஒன்று இருந்துச்சா? சிடின்னு ஒன்று இருந்துச்சா? இப்போ அதெல்லாம் இருக்கா பயன்பாட்டில்? பரிமாண வளர்ச்சின்றது மாறிக்கிட்டே வரும். அது போல் வந்து ஒரு சுழற்சி ஏற்படும். காங்கிரஸ் மறுபடியும் தன்னை உயிர்ப்பித்துக் கொள்ளணும், மறுபடியும் வந்து இங்கே வந்து நம்ம அக்ரெசிவாக வளரணும்னு செல்வ பெருந்தகை நினைக்கிறதே உங்களுக்கு வலிக்குதுனாக்கா இப்போ என்ன பண்ண முடியும்?
இல்லை, இது யாருக்கு வலிக்குதுன்னு நினைக்கிறேன்?
திமுக தானே வலிக்குது, வேற யாருக்கு வலிக்குது சார்? காங்கிரஸ் தனிச்சு வந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விஜயும் அண்ணன் சீமானும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு தெரியும் நமக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைறதுக்காக வேலை செய்கிறாங்கன்ட்டு. அண்ணன் திருமாவளவன்ட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடக்கப்பட்டிருக்கு. அப்போ இவர்கள் மூன்று பேரும் ஒன்றிணைக்கூடிய வேலை செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அங்கேயே திமுகவுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு, திருமானன் வெளியில போயிடுவாரோன்ட்டு. அடுத்து இந்த பக்கம் காங்கிரஸ் இந்த பேச்சை கிளப்பினோன்னா இவங்களுக்கு இந்த பயம், மறுபடியும் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து திமுக செய்யக்கூடிய முன்னெடுப்பாக இருக்கட்டும், இந்த மசூதி பிரச்சனை மறுபடியும் கோயம்பேடுல எடுக்க போகிற மசூதி பிரச்சனை இருக்கட்டும், செஞ்சி மஸ்தான் ஒருத்தர் இருந்தார்ல, பேருக்கு இருந்தாலும் ஒருத்தர் தான் இருந்தார், மாவட்ட செயலாளரா
மாவட்ட செயலாளர் பயண இதுலேருந்து தூக்கியிருக்கிறாங்க பதவியிலேருந்து.
தூக்கி விட்டீங்க, அவரையும் தூக்கி விட்டீங்களா? அதுக்கு முன்னாடி ஆவடி நாசர் அவரையும் காலி பண்ணி விட்டீங்களா? அப்போ இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினருக்கு ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறதுனால தமுமுக போன்ற இஸ்லாமிய கட்சிகளும் இனி திமுகவோட இருப்பதனால என்ன பயன்? தொடர்ச்சியாக நம்மளை ஒடுக்கக்கூடிய வேலை இந்த எம்பியில வந்து நீங்கள் தமுமுக சீட்டே கொடுக்கல தெரியுமா? அப்போ தொடர்ச்சியாக இஸ்லாமிய நீங்கள் ஒரு பக்கம் வஞ்சிக்கிறீங்க பொழுது அவர்களும் வெளியேறலாம்ன்ற மாதிரி, அப்போ காங்கிரஸ் வெளியேறி விட்டால் இந்த பக்கம் தமுமுக வெளியேறும், அண்ணன் திரும்ப அண்ணன் இந்த பக்கம் வந்துட்டு வரணுமோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மட்டும் வச்சு அவங்க என்ன செய்ய போறாங்க? அந்த பயம் இருக்கிறதுனால இப்போவே வந்து அவர்கள் என்ன செய்கிறாங்க, திமுக சார்ந்த ஊடகவியலாளர்களை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு நீங்கள் வந்து அண்ணன் செல்வ பெருந்தகையை போட்டு அவங்களுடைய அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறது. நீ என்கிட்ட வந்து கேள்வி கேள்றா, ஏன் செல்வ பெருந்தகை என்கிட்ட போற, என்கிட்ட வா நான் பதில் சொல்கிறேன், உனக்கு எங்கே நோகுது, உனக்கு எங்கே வலிக்குது, என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேள் நான் சொல்கிறேன். காங்கிரஸ் வளர்ச்சி பெறுவதற்காக இன்னைக்கு தான் தன்மானத்தோடு ஒரு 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 தலைவர் வந்து வேலை செய்கிறார், நாங்களாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் ஓர ட்ரெயினை ஒத்த கையில் நிப்பாட்டினாரா, நாலு பேரை கூட்டு போய், அதனால தான் அண்ணாமலை கலாய்ச்சி விட்டாரு. நாலே பேர் தான் போவீங்க, கா அதே மாதிரி இங்கே வரீங்கன்னா பத்து பேர் தான் வருவீங்க, சோறு போடுவீங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸில் கை சின்னம் அஞ்சு பேர் அஞ்சு விரல் இருக்கு, நாலே பேர் தான் போய் ட்ரெயினை மறிச்சிங்கன்னு சொல்லி அண்ணாமலை கலாய்ச்சி விட்டாப்புல இல்லை. அப்போ அந்த நிலைமைக்கு தலைவர்கள் இருக்கிறீங்க. தேடி தேடி போய் பீட்டர் அல்ஃபோன்ஸ் என்ன பேசி வச்சிருக்காரு, காமராஜர் ஆட்சியை உதயநிதி தருவார். இந்த பக்கம் ஈவிகேஸ் என்ன பண்றாரு, காமராஜர் ஆட்சியை தந்து விட்டார் ஸ்டாலின் அவர்கள். என்ன நீங்க எந்த கட்சியில இருந்துட்டு என்ன பேசுறீங்கன்னு புரியணும்ல. அப்ப நீங்க அவ்வளவு விசுவாசம் இருக்கிறால தயவு செஞ்சு வெளியில போயிரு. அதான் சொன்ன, முறைப்படி முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டிய வயசு வந்துருச்சு, சேர்த்து விடணும். இவரெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லை, ஒரு திமுக வந்து ஒரு சரியான கட்டமைப்பில் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய கூட்டணி அப்படிங்கிறப்போ, ஏன்னா கடந்த அறுபது வருஷமா கிட்டத்தட்ட அந்த திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த திராவிட கட்சியினுடைய கூட்டணி இல்லாமல் நீங்கள் தேசிய கட்சி திரும்ப வளரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
திமுக சரியான கட்டமைப்பில் இருக்காங்கன்றீங்களா, என்ன மாதிரி கட்டமைப்பில் இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நீங்கள் ஒரு பிரச்சார கூட்டத்திற்கு வர பொழுது அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் ஒருத்தர் பேசினார்ல, பொம்பளை எல்லாம் பல பலன்னு இருக்க பவுடர் போட்டிருக்க ஆயிரம் ரூபா வந்துருச்சான்னு சொன்னார். அவர் பேர் என்ன சார்?
கதிரானந்தா
கதிரானந்தை அவருக்காக பிரச்சாரத்துக்கு வந்த உதயநிதி முதல்ல இவரை பாராட்டி பேசிட்டு தான் பிரச்சாரத்தை தொடங்கினார். யார் இவர்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இன்னைக்கு அண்ணன் தான் ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பேசுனதாக இருக்கட்டும், அந்த நொன்னை என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
ஸ்டார் பேச்சாளர்.
ஆமாம், ஸ்டார் பேச்சாளன்றாரு. அடுத்து இவர் தான் திமுகவுடைய என்ன சொல்றது, இவர் தான் எல்லாமேன்ற மாதிரி இவருக்கு வந்து அவ்வளோ மையப்புள்ளி கொடுத்து எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு திமுக மேடைகளில் அவருக்கு ஷால்வே போட்டு அவரை கொண்டாடி அதுக்கப்புறம் தான் பேச வர்றீங்க. எவ்வளவு கட்டமைப்பு இவங்களுக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படி மூத்த நபர்களை எப்படி இழிவுபடுத்தி பேச வைக்கிறாங்க தொடர்ச்சியாக திமுக திட்டமிட்டுன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்புறம் அவங்க கட்டமைப்பு லட்சணத்தை பற்றி பேசுவோம்.
எங்க அண்ணன் தளபதி யார கை காட்டுறாரோ அவன் தான் இந்த நாட்டோட Prime minister.
ம்
இந்த நிலைமையை உருவாக்கி கொடுத்தது யார்? இந்தியாவுக்கே வழிகாட்டினது யார்? எல்லா ஸ்டேட்லயும் தேர்தல் நடந்தது, எல்லாத்துலயும் ஒருத்தர் ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்கான். இங்க வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசக்கூடிய சக்தி என் தலைவன் தளபதியை தவிர வேறு எவனுக்கும் இல்லை. இந்த ராம்தாஸ் கட்சி ஒண்ணு இருக்கும். அவரு கட்சி ஆரம்பிச்ச உடனே, எனக்கு பின்னால் என் குடும்பம் அரசியலுக்கு வந்தால் என்னை முச்சந்தியில் கட்டி வைத்து சவுக்கால் அடியுங்கள் சொன்னாரா இல்லையா? அடுத்தவனே டைரக்டா புள்ளைய மந்திரி ஆக்கிட்டார். அந்த பாவம் அந்த கிருஷ்ணசாமி நாயக்கர் இருக்கிறாருல்ல, அவரு பொண்ணை பெற்று அதை டாக்டரை படிக்க வச்சு இந்த ராமதாஸ் பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்து ஒழுங்கா குடும்பம் நடத்துறான்னா அந்த பொண்ணை ரோட்ல விட்டு தேர்தலில் நிக்க வச்சு அலைஞ்சி ரோடு ரோடா சுத்தி அந்த பொண்ணு தோத்து போச்சா? இப்ப போய் கேள, இன்னைக்கு சாயங்காலம் இன்னைக்கு சாயந்தரம் டிவியில சொல்றார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் எங்களை கேட்காத, எங்க கூட சேர்ந்த நாங்க சொன்னோம்ல, உன்னை எம்பி ஆக்குனது யாரு? அவன் நல்லவனோ கெட்டவனோ பல்லு பழனிசாமி இல்லையா? ஆர்வத்தை புள்ளியோ நல்லா இருக்கட்டும் உன்னை கொஞ்ச நாளைக்கு. துண்டு
என்ன வார்த்தை பார்த்தீங்களா? பல்லு பழனிசாமி ராமதாஸ் அவர்களை எவ்வளோ இழிவாக பேசுகிறாரு. ஏற்கனவே ராமதாஸ் வந்து உனக்கு வயசாகி போச்சுல செத்து தொலைடான்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். இந்த திமுகவுடைய கட்டமைப்பு, திமுக கூட்டத்தில் வந்தாக்கா திமுக கூட்டத்திற்கு வரக்கூடிய தொண்டர்கள் என்ன மனநிலை வராங்கன்றது அந்த ஆள் சொல்லியிருக்காரு. அந்த கட்டமைப்பையும் கேளுங்க.
கூட வர்றதுல தப்பு இல்லை, அது என்ன சொல்ற பண்ற மாதிரி இருக்கக்கூடாது இல்ல. நீங்களும் பாவம் ரொம்ப நேரமா ஒரு ஜாலியே இல்லாம ஏதோ இழவு வீட்டுக்கு வந்த மாதிரி உட்காந்துக்கிறீங்க. நான் உங்களை சிரிக்க வைக்கணுமா வேணாவா?
இப்போ திமுக கூட்டத்துக்கு வர்றது இளவு வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மந்தம்னு கரெக்டாக அந்த ஆளே ஒத்துக்கிட்டானா? இதுதான் இவங்க கட்டமைப்பு. இளவு வீட்டுக்கு போகிறது ஒன்று, திமுக கூட்டத்துக்கு போகிறது ஒன்றுன்றது அவங்களே பேசுகிறாங்க. இதை தாண்டி ஒவ்வொருத்தரும் எவ்வளோ இழிவாக பேச வைக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்களேன். இது இது என்ன கட்டமைப்புன்னு நான் கேட்குறேன், சொல்லுங்கள். என்ன கட்டமைப்பு? ஒரு பள்ளிகள் இன்றைக்கி திறந்திருக்கு. அந்த பள்ளி திறந்த பொழுது ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? ஏற்கனவே உங்கள் கிளாஸ் ரூம் முழுக்க வந்து நீங்கள் குடிச்சிட்டு வீடியோ போட்டது, குடிச்சிட்டு கூத்தடிச்சது இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். புலியை பராமரிக்க இருபது கோடி ஒதுக்கியிருக்காங்க, நாயை கருத்தடை பண்ணுறதுக்கு இருபது கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த பக்கம் பள்ளிகளை சீரமைக்க வெறும் ஒரு கோடி தான் ஒதுக்கியிருக்கீங்க. ரெண்டு மாதம் ஸ்கூல் லீவ் இருந்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து குடிதண்ணீரில் வந்து மலம் கலக்கப்பட்டிருக்கு, சாணி கலக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும்பொழுது பள்ளிகளை முன்னக்கூடியே ஆய்வு செஞ்சு கிளாஸ் ரூம்லாம் சுத்தம் பண்ணி, வாட்டர் டேங்கை மெயினாக சுத்தம் பண்ணி அதில் வந்து கரெக்டாக போதிய அளவுக்கு தண்ணீரை நெப்பி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் கரெக்டாக சரி பண்ணிட்டு மாணவ பிள்ளைகளை வருவதை welcome பண்ணியிருக்கணும் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர். எங்கே சார் போனார்? எலெக்ஷன் முடிஞ்சோடனே காண போனவர் முந்தா நேரத்தான் வந்ததா தகவல் இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சோடனே காண போனவர் தான், இது வரைக்கும் வரவே இல்லை. அப்போ பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதெல்லாம் உறுதி செஞ்சு ஒரு அரசாங்கம் அறிக்கை கொடுக்கணும். அதை கூட செய்ய துப்பு இல்லை. என்ன கட்டமைப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் பயங்கரமான கட்டமைப்பு இருக்குன்றீங்களா? என்ன கட்டமைப்பு இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்துல வந்து இப்போ காங்கிரசினுடைய இந்த முடிவு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தோல்விக்கு அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தொடர் சரிவுக்கு ஒரு காரணம் அமைஞ்சிராதா?
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ உனக்கு திமுக காரனுக்கு என்ன எரியுது வயிறுன்றேன், உங்களுக்கே எரியுது. எங்கள் பிரச்சனை பாது, நாங்கள் பார்த்துக்கிறோம். அவன் அவன் கட்சி பிரச்சனையை அவன் அவன் பாருங்கடா.
இல்லை, இது திமுக காரனுக்கு எரிஞ்சா பரவாயில்லையே, உள்ள இருக்கக்கூடிய முன்னாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு எரியுது.
அதைத்தான்ப்பா சொல்றேன். அப்ப அவரை இதையும் ஒத்துப்பாரான்னு கேட்கிறேன். பெரியார் வந்து திமுக குறித்து சொன்ன எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரான்னு சொல்ல சொல்லுங்க.
அதையும் ஒத்துக்கிறேன் இதையும் ஒத்துக்கிறேன் ரெண்டையும் ஒத்துக்கிட்டு சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
இல்லை, இப்போ இந்த கலகம் அப்படிங்கிறது இப்போ திரும்ப ஆரம்பிச்சது காரணமே ஈவிகேஎஸ் இளங்கோவனுடைய அந்த ரீகவுண்ட் கொடுத்ததுனால தான். இல்லைனா திமுக காரவங்க யாருக்குமே யாருமே இதுக்கு பதில் சொல்லலை. இது வரைக்கும் யாரும் பெரிய அளவில் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் யாரும் கொடுக்கல. ஆனால் உள்ளுக்குள்ளேயே நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஒற்றுமை இல்லாமல் நீங்கள் காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும் வளர்க்கணும் வளர்க்கணும்னா எப்படி வளரும்?
இது ஒற்றுமை இல்லாமலாம் கிடையாதுங்க. இப்போ ஈவி கேஸுக்குன்னு தனியாக ஓட் பேங்கிங் ஒன்றும் பெருசாக கிடையாது. அவர் ஏற்கனவே வந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்த மனுஷன். அவரோட மகன் தவறிய காரணத்தினால சீட்டு கொடுத்துருக்காங்க, அந்த விசுவாசத்துக்கு கத்திக்கிட்டு இருக்கிறாரு தவிர அதை தாண்டி ஒன்றும் பெருசாக இங்கே கிடையாது. செல்வ பெருந்தகை ஒரு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இதே செல்வ பெருந்தகை முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன விமர்சனம் எல்லாமே வச்சிங்க? ஆர்எஸ் பாரதிக்கு அவருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, அவர் கொத்தடிமை மாதிரி போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லி ஈவி கேஸ் கொத்தடிமை போன மாதிரியும் இதுக்கு முன்னாடி அழகிரி போன மாதிரியும் அவரையும் போகணும்னு நினச்சிங்க. அது போக மாட்டேன்பா, நான் என் கட்சி தேசிய கட்சி, என்னை பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க, நான் கட்சியை வளர்க்குற வேலையை பார்க்குறேன்னு சொன்னால் அதை பார்க்கறத விட்டுட்டு என்னைக்குமே அவன் கட்சி பிரச்சனையை பார்க்கணும்ல. நீங்கள் இன்னைக்கு கூட பாருங்க, தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதை அமித்ஷா குறித்து பேசினா பேசியிருக்காருன்ட்டு திமுக காரன் கண்டபடி கிளப்பி விடுறான். ஓன் கட்சியில ஒரு லட்சணமே கிழிஞ்சுக்கிட்டு பல்லழிச்சிட்டு கிடக்குறா பைத்தியக்காரனாங்களா. அதை பார்க்கறத விட்டுட்டு இந்த பக்கம் வந்துட்டு இது ஒரு தேவையான உங்களுக்கு பேச்சா? அது அவங்க கட்சி பிரச்சனை, அதை நீங்க அவங்க பார்த்துப்பாங்கல்ல. அதுக்கு வந்து தமிழிசை ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இவங்களை வந்து ரொம்ப இழிவா கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினவொடனே என்னை பரட்டன் போடுற, பரட்டனால இது ஒரிஜினல்னாங்க. அது எங்கேயோ குத்திருச்சு. உடனே வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும் அவங்கள போட்டு கிரிட்டிசைஸ் பண்ண அதை என்ன பேசி வச்சிருக்கான்னு பாருங்க.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல ரெண்டு அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா.
கேட்டீங்களா? அதாவது அமித்ஷா வந்து காதுல ரெண்டு அரை அரைஞ்சு வெட்டி போச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசுறான்னா அப்போ அமித்ஷா மீது அவதூறு கிளப்புறாரா? அவதூறு வழக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலே போகணும். இந்த பக்கம் தமிழிசை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி பேசியிருக்கியா, மான நஷ்ட வழக்கு போடலாம். இந்த ஆள் மேலே எத்தனை வழக்கு போட்டாலும் திமுக தொடர்ச்சியாக இருந்தாலும் கைது பண்ணவே மாட்டீங்களா? ஏன் இவனை சோறு போட்டு வளர்த்து விட்டு இந்த மாதிரி பேச வர்றீங்களா? இன்னும் என்னென்ன பேசியிருக்கான்னு கேளுங்க.
கொஞ்சம் பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது.
ம் ம்
இது
எப்படி எதை பார்த்துருக்கான் பாருங்க. திமுக காரருக்கு மயிரை பார்க்கறது இல்லை பொம்பளையை பார்க்கறது, இது தவிர வேறு எதுவுமே தெரியாத கண்ணுக்கு. ஏன் மயிரை ஸ்ட்ரைட் பண்ணி வீக்கேர்லாம் போனாங்களா? இது உனக்கு தேவை மயிரா? நான் கேட்குறேன், உனக்கு என்னடா தேவை? உன் கட்சி பிரச்சனையை பாடுறானா இதை பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா இப்போ எவ்வளோ காழ்ப்புணர்ச்சியோடு நடந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு விஷயம் புரியுதா? கேளுங்க.
இதுதான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆயி துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, ரெண்டு ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்க பறக்கலாம், இங்கிருந்து அங்க பறக்கலாம். பங்களா
இதை இதை தாண்டி இன்னொரு விஷயம் இதிலே நான் உங்களுக்கு ப்ளே ப்ளே பண்ணுறேன், முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணாமலை குறித்தும் தமிழிசை குறித்தும் ரொம்ப கொச்சையாக இழிவாக ரெட்டை அர்த்தத்தில் பேசியிருக்கான், ரொம்ப கேவலமாக பேசியிருக்கான். அதையும் நீங்கள் கவனிங்க, அதுக்கப்புறம் இவங்களை அடிச்சுக்கலாம்.
பாத்தீங்கன்னா நம்ம இங்க பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட் இல்ல, அங்க கேட்டு, அங்க ஐம்பது போலீஸ் நிக்கும், இங்க உள்ளெல்லாம் போலீஸ் நிக்கும். கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில வந்து நின்றுச்சு. எங்க கேண்டிடேட் யாரு தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
இதுக்கு மேலே கவனிங்க,
அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது. தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் ஒரு லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார். இப்போது ரெண்டு லட்சம். இப்ப வாயில என்ன வைக்கிறது சொல்லுமா? சொல்றதுக்கு பேசுறதுக்கு ஒரு
எந்த அளவுக்கு இழிவா வக்கரமா தொடர்ச்சி, அதாவது நேரடியாக எப்பயுமே ஒருத்தனை எதிர்கொள்ள திராணி இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். நீங்கள் கவர்னர் மாளிகையை முற்றுகையிடணும்னா தமுமுகவை தூண்டி விட்டுருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்ட்டு. புரியுதுங்களா? இந்த பக்கம் வந்து பிஜேபி வருது உள்ள அப்படின்னாக்கா பிஜேபி எதிர்க்கணும்னாக்கா காங்கிரஸை தூண்டி விட வேண்டியது. காங்கிரஸ் அதே மாதிரி பிஜேபி வராங்கன்னு சொல்லி மோடி வராருன்னு சொல்லி ஏதாவது ஒரு எதிர்ப்பு குரல் பதிவு பண்ணால் கூட்டணியில் இருந்துக்கிட்டே எங்களை கைது பண்ண வேண்டியது. இது சரியான விஷயமா முதல்ல? அப்போ உங்களால் குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி பிற கட்சிகளை தூண்டி விட வேண்டியது, பிற கட்சியை துணைக்கு நீ வச்சுக்கிறதே ஒன்று நீ சேஃப்கார்டு பண்ணிக்கிறது தான். அவங்க எல்லாத்தையும் வச்சு மோத விட்டுட்டு நீ இந்த வேலை பார்க்கறது தான் வச்சிருக்கே தவிர தனிப்பட்ட முறையில் திமுக வந்து நீ அவ்வளோ, நான் என்ன சொல்கிறேன், நீ இவ்வளோ காங்கிரஸை விமர்சிக்கிறீல்ல, எங்கே திமுக தனிச்சு நில்லு, கூட்டணியே இல்லாமல் நீ தெரிய ரொம்ப பெரும்பான்மை பெற்ற கட்சின்னு சொல்றீங்கள, நில்லு.
முதல்ல ஸ்டாலின் வந்து இப்போ அடுத்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ரெடி ஆகிட்டாரு. இரநூறு சீட்டுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறாரு. கூடவே கண்ணுக்கு எட்டிய தூரம் அளவுக்கு எங்களுக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசுகிறாரு. அப்போ தொடர் வெற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த திமுக கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் அதிகமாகி தான் இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரா?
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரி இல்லைன்னா சுடுகாட்டில் நிற்கிறீங்க. சுடுகாட்டில் நின்னா எவனுமே இருக்க மாட்டான். ஊருக்குள்ள வா. சுடுகாட்டில் போய் நின்று கண்ணு கட்டின தூரத்துக்கு எதிரியே இல்லை எதிரியே இல்லைன்னா ஊருக்குள்ள வாயா. நீ பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம் மேலே. இந்த பக்கம் மக்களை வந்து பெருவெள்ளத்துலையும் பாதிக்கப்பட விடுறது, கள்ளச்சாராயம் கொடுத்து கொள்வது, நல்லச்சாராயம் வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட விடுறாம அதுலேயும் வந்து டாஸ்மாக் கலந்து செத்து போகிறது, வீரன் ஒரு பக்கம் அறிமுகப்படுத்துகிற, வீட் பீர் ஒரு பக்கம் அறிமுகப்படுத்துகிற, டெட்ரா பேக் வர கொண்டு போகிறது, குடிக்கிற குடிகாரன்னு சொல்லாதன்றீங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன கட்டமைப்பு இருக்குது? என்ன கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதிரியே இல்லை. உங்களால் வந்து சரியான ஆட்சி முறையை கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. மறுபடியும் நாங்கள் இரநூறு சீட் நாங்கள் ஜெயிச்சிருவோம் வச்சிருவோன்ற கதையெல்லாம் இனிமேட்டு எடுபடாது. இது ராகுலா மோடியான்றதுக்காக தான் கிடைக்கப்பட்ட வெற்றி. நீங்கள் நாளைக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டு நலன் சார்ந்து நாளைக்கு வந்து பேசணும்னாக்கா அந்த இடத்துல காங்கிரஸ் தான் பேசும். காங்கிரஸை சார்ந்த பத்து எம்பிகள் தான் பேசுவாங்க. அதுக்கு இனிமேட்டு நீங்கள் வெளிநடப்பு பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தை பேசுறது, இந்த கோமுத்ரா நாய்கறி மேட்ரு அன்ஃபிட்னு உட்காந்து பேசுறது, இந்த கதையெல்லாம் பேசிட்டு கேண்டீனில் போய் சோறு திங்கிற வேலை நடக்காது. இனி காங்கிரஸ் செய்வதற்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுத்து அங்கே நின்னே ஆக வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வெறுப்பு உங்களுக்கு இருக்குது. இனிமேட்டு காங்கிரஸை சார்ந்து நம்ம இயங்கணுமேன்ற அந்த ஒரு கடுப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த டிஆர் பாலு ஜாஃபர் சாதிக்னு ஒரு ஆள் மாட்டின உடனே மத்திய அரசுன்னு பேச ஆரம்பிச்சாரு. புரியுதுங்களா? சனாதன மேட்ரு பேசின உடனே இனிமேட்டு எலெக்ஷன் வந்தோடனே சனாதனத்தை பற்றி நான் இப்போ நான் பேச விரும்பலன்னு உதயநிதி பல்ட்டி அடிச்சாரு. அப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை கையாளுறீங்களா தவிர தனிச்சு நீங்கள் நிற்கிறதுனா நின்றுட்டு போங்க.
நீங்க நில்லுங்க, நிக்காம போங்க. காங்கிரஸ் நிக்க போறேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு எரிஞ்சு செத்தீங்கனாக்கா இதுல இருந்தே உங்களுக்கு புரியலையா கூட்டணி கட்சிகளை எப்படி திமுக அழிச்சது? வைகோதுக்கு முன்னாடி சொன்னதா இருக்கட்டும், திருமாவளவன் சொன்னதா இருக்கட்டும், ஜவஹர்லால் சொன்னதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் உண்மையா இருக்கு இல்லையா? இவர்களை திட்டமிட்டு எல்லாரையும் அழிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையா இருக்கணும் பொழுது திமுக இதை தாண்டி என்ன செய்ய போறீங்க?
இல்லை, திமுக நேரடியாக இதில் நீங்கள் வந்து இறக்கல. இப்போ EVKS Elangovan பேசுனதுக்கு அப்புறம் தான் இது விவாதமாகவே மாறுது. திமுக இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்கன்றீங்க?
EVKS இளங்கோவனை யார் இயக்குறா, யார் பேச வச்சிருக்கான்றதான் முக்கியம்.
திமுக தான் பேச வைக்கிறதா இப்போ?
நிச்சயமா திமுக தான் பேச வைக்குது, திமுகவாக தான் அவர் பேசிட்டு இருக்காரு. ஏங்க ஏதாவது ஒரு முறை பேசினா சரி ரைட்டுன்னு சொல்லலாம். காமராஜர் ஆட்சியை கொடுத்துட்டான்னு சொல்றீங்க, காமராஜருடைய அவரால் திறந்து வைக்கப்பட்ட பள்ளியை ஒழுங்கா ஒழுங்கம் பண்றது துப்பு கிடையாது. காமராஜர் இப்படி தான் குடிக்க போறாரு, காமராஜரை இவ்வளவு இழிவுபடுத்த முடியுமானாக்கா அது ஈவிகேஎஸ்எல் தான் முடியும். சரி, நீ உன் விசுவாசத்துக்கு நீ என்னத்தையோ சொல்லிட்டு போ, பெரியார் சொன்ன மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு போ, அதே ஏன் காமராஜரை பத்தி சொல்ற? உன் சொந்தக்காரன் பெரியார் குடும்பம் தான் நீங்க சொல்றீங்க, சொல்லுங்க பெரியார் சொன்னதை அப்படியே திமுக செய்யுதுன்னு அப்படி பேசிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க முட்டாள்தனமா செஞ்சுட்டு மறுபடியும் நேற்று கட்சி கூட்டம் நடக்கிற இடத்துல வந்து நீங்க மறுபடியும் அண்ணன் செல்வ பெருந்தகை ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாருன்னா அதற்கு நீங்க முன்னாள் தலைவராக இருக்க ஆளு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்களே வந்து கட்சி வளர விடாமல் இருப்பதற்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு நீங்க வந்து திமுக இல்லாம நம்ம இல்லை ஆசைப்படலாம் பேராசைப்படக்கூடாதுன்னு வார்த்தையெல்லாம் பேசினீங்கன்னாக்கா தொண்டர்களுக்கு எப்படிங்க நம்பிக்கை வரும்? உதயநிதி இன்னைக்கே என்ன சொல்றாங்க, இன்பநிதி வரைக்கும் போயிட்டானுங்களா? இன்பநிதி ஐயாவையும் முதல்வர் ஆகிட்டு சாவேன்ட்டு நடக்குதோ நடக்கலையே அவன் எவ்வளவு விசுவாசமா இருக்கிறானுங்க. அந்த விசுவாசம் காங்கிரஸ்காரனுக்கு ஏன் இல்லை? உனக்கு அதான் சொன்னல, முறைப்படி முதலிடத்துல சேர்க்க வேண்டிய வயசு வந்துச்சுன்னா சேர்த்து விட்டணும், இல்லாட்டி திமுக போக சொல்லுங்க. உட்காந்துட்டு எரிஞ்சிச்சுனாக்க நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.